எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே. ஹே தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும். தளபதி தளபதி நீதா நீதா, அன்பு தலைவா, வெற்றி நமக்கே. அழகிய தமிழ் மகன் நீதானே நீதானே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே. நாளை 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 என்று இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே. இன்றை விதித்தால் நாளை முளைக்கும், அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே. நேற்று நடந்த காயத்தை எண்ணி நியாயத்தை விடலாமா? நியாயம் காயம் அவனே அறிவான், அவனிடம் அதை நீ விட்டுச் செல். ஏய் தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும். தளபதி தளபதி நீதா நீதா, அன்பு தலைவா, வெற்றி நமக்கே. அழகிய தமிழ் மகன் நீதானே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே. உன்னால் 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 வாடா, உன்னால் முடியும், உன்னால் முடியும் தோழா. உன்னால் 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 வாடா, உன்னால் முடியும், உன்னால் முடியும். மாணவன் மனது வைத்தால் முடியாது என்பது இல்லை. கடல் போல், மலை போல், காற்றைப் போல், பூமி போல் நீ பெருமை சேரடா. பிறந்தோம், இருந்தோம், சென்றோம் என்ற வாழ்வை தூக்கி போடடா. மாணவன் மனது வைத்தால். எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே. தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும், உன்னால் முடியும்.
இந்த கவனக்கலை மன்றத்தின் இனிய விழாவை இந்த மாலை நேரத்தில் இனிதாக துவங்குவதில் நாங்கள் பெருமை அடைகின்றோம். முதல் நிகழ்வாக 2 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இந்த நூலகத்தை எங்களுக்கு நல்கிய எங்களுடைய அன்பு மாமா அவர்களை வரவேற்று இந்த நூலகத்தை திறந்து வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அங்கே நாங்கெல்லாம் போய் பார்க்கும்போது கண்ணீர்லேயே வந்துருச்சு. அந்த புத்தகத்தை யாருமே பயன்படுத்தலை. எவ்வளவு அருமையான புத்தகங்கள். அதை நீ தான் எனக்கு எப்படி எல்லாம் உள்ள இறையவர்களால் அவர்களுக்கு இறைவன் என்னை எப்படி காட்டினார் என்று தெரியவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு அம்பத்தூரிலே அறிஞர் பெருமக்கள் நிறைய இருக்காங்க. இவங்க எல்லாமே அங்கே கொண்டு போயிருக்கலாம். ஆனால் காரைக்குடியில் வைத்து நீ இதை நன்றாக நீ கொண்டு வர வேண்டும் என்று சொன்ன உடனே நான் உடனே சரின்னு சொன்னேன். எதுவுமே சொல்ல, மாமா உங்க பேரோட வச்சு நான் நடத்துறேன், அப்படின்னா இடம் பிடிக்கணும், என்ன பண்ணலாம், பிரில்லியன்ட் செஸ் அகாடமி மூலமா நடத்திடலாமான்னு முதல்ல முடிவு பண்ணேன். ஏன்னா என்னுடைய டீம் அப்படிப்பட்ட டீம், அவர்கள் எப்படியா நடத்திடுவாங்க, ஒரு இடத்த பிடிக்கலாம், ஒரு 10க்கு 20 இடத்த பிடிச்சு நம்ம எப்படியா நடத்துவோம், செஸ் கிளப்பையும் நடத்துவோம். நான் நினைக்கும் போது என்னுடைய அருமை மாப்பிள்ளை கண்ணன், ஏன் மாமா அலையிறீங்க, பிரில்லியன்ட் செஸ் அகாடமி இங்கேயே நம்ம பண்ணிடுவோம். பிரில்லியன்ட் டிரைவர்ஸ் எல்லாம் வந்தாங்க. அவர் சொன்னாரு இங்கேயே நடத்திடலாம் அப்படின்னு சொன்னோடனே முடிவு பண்ணிட்டோம். இந்த நூல்கள்லாம் எப்ப வந்துச்சுன்னா நேற்று தான் வந்துச்சு. நேற்று நாங்க ஒரு நான், கண்ணன், இப்படி ராமு, எங்க அண்ணன் மனோகர் அண்ணன் எல்லாரும் போய் அந்த நூல்களை எல்லாம் அள்ளிக்கிட்டு வரோம். லாரியில கொட்டாந்து போட்டாச்சு. என்ன பண்றது? நான் உடனே நம்ம குரூப்ல ஒரு தகவல் போட்டேன். பிரியா ஓடியாந்துட்டாங்க, பவுலிங் ஓடியாந்துட்டாங்க, நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. தங்கசாமி சார் இன்னைக்கு காலைல வந்துட்டாரு. என்னுடைய அருமை நண்பர்கள் பிஆர்கே அண்ட் எம்டிஎஸ் எல்லாம் வந்துட்டாங்க. இன்னைக்கு அத்தனை பேர் இருந்து இந்த நூலகத்தை மிக திறமையா, ஏன்னா நாங்க லீவ் போட முடியாது. நான் ஏஹெச்எம் இருக்கேன், தம்பி வந்து ஹெட்மாஸ்டருக்கு ரைட் ஹேண்ட், எல்லா இடத்துலயுமே கவன மன்றத்துக்கு ரைட் ஹேண்டு, செஸ்ஸுக்கு ரைட் ஹேண்டு. அதே மாதிரி அங்க இருந்தாலும் என்னுடைய அண்ணன், என்னுடைய ஆட்சி, என்னுடைய மாப்பிள்ளைகள், என்னுடைய தோழிகள், என்னுடைய நண்பர்கள் அத்தனை பேரையும் மனதில் வைத்து நான் உறுதியாக இன்னைக்கே மாமா நான் விழா எடுக்கிறேன்னு சொன்னேன். ஏப்பா 2 நாள்ல ஒரு விழா எடுக்க முடியுமா? நேற்று இன்விடேஷனே அடிச்சோம். ஏன்னா நாளைக்கு அவங்க சென்னை போறாங்க. நான் இவர்களை பார்க்கும்போது படுத்த படுக்கையாக இருந்தார்கள். எழுந்து அமரக்கூட அவர்களால் இயலவில்லை. அவர்களால் அமர்ந்து பேச முடியாது. ஆனால் இன்றைய நம்ம எல்லாம் பார்த்தவுடன் வரலன்னு தான் சொன்னாங்க. முதல்ல வரலன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இன்னைக்கு எப்படியோ வந்து
வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. கை தட்டும் மொழிபட்டு நீ விடும் நெற்றி துளிப்பட்டு, பாறைகள் தட்டை பிளவுற்று உடைபடும் படையப்பா. கை தட்டும் மொழிபட்டு நீ விடும் நெற்றி துளிப்பட்டு, பாறைகள் தட்டை பிளவுற்று உடைபடும் படையப்பா. வெட்டு கிளி அல்ல நீ ஒரு வெட்டும் புலி என்று பகைவரை வெட்டி தலை கொண்டு நடையிடு படையப்பா. வெட்டு கிளி அல்ல நீ ஒரு வெட்டும் புலி என்று பகைவரை வெட்டி தலை கொண்டு நடையிடு படையப்பா. மிக்க துணி உண்டு இளைஞர்கள் பக்க துணை உண்டு, உடன் வர மக்கட்படையுண்டு, முடிவெடு படையப்பா. வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. வாழ்க்கையில் ஆயிரம் தடை கல்லப்பா, தடை கல்லும் உனக்கொரு படி கல்லப்பா. வாழ்க்கையில் ஆயிரம் தடை கல்லப்பா, தடை கல்லும் உனக்கொரு படி கல்லப்பா. இன்னோருயிரை கொன்று புசிப்பது மிருகமடா, இன்னோருயிரை கொன்று ரசிப்பவன் மரக்கலடா. யாருக்கும் தீங்கன்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்து உயர்ந்தவன் புனிதன். யாருக்கும் தீங்கன்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்துயர்ந்தவன் புனிதன். நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா. நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா. வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. கை தட்டும் மொழிபட்டு நீ விடும் நெற்றி துளிபட்டு, பாறைகள் எட்டை பிளவுற்று உடைபடும் படையப்பா. வெட்டு கிளி அல்ல நீ ஒரு வெட்டும்.
புலி என்று பகைவரை வெட்டி தலை கொண்டு நடையிடு படையப்பா. வெட்டு கிளி அல்ல நீ ஒரு வெட்டும் புலி என்று பகைவரை வெட்டி தலை கொண்டு நடையிடு படையப்பா. மிக்க துணை உண்டு, இளைஞர்கள் பக்க துணை உண்டு, உடன் வர பக்கட் படையுண்டு, முடிவெடு படையப்பா. நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா. நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா. வெற்றி கொடி கட்டு, மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு.
ஆத்து பக்கம் நான் ஓடி வந்து பார்த்த போது அங்க நீ இருந்த, அந்த மந்தார செடி பூ போல பூத்திருந்த. அண்ண கொடி உன்னை தேடி ஆத்து பக்கம் நான் ஓடி வந்து பார்த்த போது அங்க நீ இருந்த, அந்த மந்தார செடி பூ போல பூத்திருந்த. என்னாத்த நான் சொல்ல கண்ணால நீ கொல்ல, தென்னாத்துங்கரையோரம் அண்ணாந்து நான் பார்க்க, உன்னை போல ஒருத்தி எனக்கு கிடைச்சாளே, என்ன போல அதிர்ஷ்டசாலி யாரும் இல்ல ஊருக்குள்ள. அண்ண கொடி உன்னை தேடி ஆத்து பக்கம் நான் ஓடி வந்து பார்த்த போது அங்க நீ இருந்த, அந்த மந்தார செடி பூ போல பூத்திருந்த. ஆவாரம் தோட்டத்தில கூடாரம் போட்டு வைப்பேன், பூங்கொடிய நீ தூங்க பூங்காத்த வரவழைப்பேன். உன்னோட உறக்கத்தில கனவாக நான் வருவேன், கன்னத்தில முத்தம் தந்து காதோரம் பேசிடுவேன். என்னென்னவோ சொல்ல நினைச்சேன், கொஞ்சம் தான் சொல்லி முடிச்சேன், தந்தனத்தம் பாட்டு படிச்சு கெட்டி புடிச்சு ஒன்ன கொஞ்சம் போற அந்த நாளை எதிர்பார்த்து தானே காத்திருக்கேன், ஒரு தாலி கொடி வாங்கி வச்சு காத்திருக்கேன். அண்ண கொடி உன்னை தேடி ஆத்து பக்கம் நான் ஓடி வந்து பார்த்த போது அங்க நீ இருந்த, அந்த மந்தார செடி பூ போல பூத்திருந்த.
வாழ்க்கையில என்ன செய்யறோம் இந்த சமூக
Because is the construction. எந்த ஒரு வாக்கியமும் ஏனென்றாவோடு முடியாது. ஏனென்றால் ஏனென்றால் ஒரு இணைப்பு சொல். அத்தனை பேருமே கைதட்டி பிரமிச்சிருக்கிறாங்க. சென்னையில ஒரு பையன் வந்து மாணவர்கள் புரிஞ்சுக்கிறவங்கிறதுக்காண்டி ஒரு பச்சையப்பன் கல்லூரியில ஒரு மேடையில பேச வர்றாரு அறிஞர் அண்ணா. பேச வரும் பொழுது ஒரு பையன், பாரிங்கிற ஒரு பையன் அறிஞர் அண்ணாவை காலை மிதிச்சு, காலை மிதிச்ச உடனே, டேய் அது யாருன்னு தெரியுமா, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரா, நீ அவருடைய காலை பிடிச்சு மிதிச்சிட்ட பாரி, அவர்கிட்ட போய் சாரி கேளு. இதுதான் கேளு பாரி, அவர்கிட்ட போய் சாரி கேளா. ராம் ரொம்ப ஆர்வமா கேட்கறதுனால நான் எவ்வளவு நேரம் பேசுறேன்.
பாரி நீ அறிஞர் அண்ணா முதலமைச்சர்கிட்ட போய் சாரி கேளு அப்படின்னு சொல்ல உடனே கோவப்பட்டுக்கிட்டு அப்படியே பயந்துகிட்டு கும்பிட்டுக்கிட்டே போறாங்க எல்லாருமே. கல்லூரி மாணவர்கள் 10,000 பேர் கூடியிருந்த மாணவர்கள். அதுல போன உடனே மேடையை பிடிச்சாரு, மைக்கை பிடிச்சாரு அறிஞர் அண்ணா. இவங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு வராரு. உறுதி கொண்ட மாணவர்கள். அப்ப பஸ் எடுத்த உடனே என்னத்தையோ சொல்லி போடுவாரோ, ஏதோ என்னமோ நடக்க போதோ அப்படின்னு பயந்துகிட்டு இருக்கும் போல அவர் சொல்றாரு, பாரிங்கிறவங்க கேட்டுக்கிறேன், சாரி சாரி ஐயா சாரி சாரி. அவர் மைக்கை பிடிச்ச உடனே, mister Pari, I am not a lorry to care your sorry, don't worry, be merry, I am Hari அப்படின்னு சொன்னார். ஒரு மசூதி திறந்தால் இஸ்லாமியர்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு பள்ளிக்கூடம் திறந்தால் அந்த பகுதி மக்களுக்கு மகிழ்ச்சி. ஆனால் ஒரு நூலகம் திறந்தால் காரைக்குடி மக்களுக்கு சுற்றி உள்ள அத்துணை மக்களுக்கும் மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. எனவே நூலகம் திறந்த ஐயா அருணாச்சலம் அவர்களுடைய பாதம் தொட்டு வணங்கி நான் பேசுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
நற்பணி தொண்டர்
ஒரு பேனா கொடுப்பாங்க, ஒரு நோட்டு கொடுப்பாங்க, ஒரு சட்டை கொடுப்பாங்க, ஒரு கையிலன்னா கை கொடுப்பாங்க, கல்லு இல்லைன்னா எது வேணாலும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. வீடு இல்லைன்னா வீடு கொடுப்பாங்க, காடு இல்லையா காடு கொடுப்பாங்க. ஆனால் ஒரு நூலகத்தையே கொடுத்திருக்காங்கன்னா 2000 புத்தகத்தை அவர்கள் வந்து கொடுத்திருக்காங்கன்னு சொன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதற்கு அடித்தளம், அதற்கு ஆணிவர், அதற்கு இணைப்பு பாலமாக இருந்த என் ஆருயிர் நண்பர் சேவு முத்துக்குமாரையும் அவர்கள் குடும்பத்தார்களையும் கவனக்கலை உறுப்பினர் அத்துணை.
அவங்க எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடியவங்க. துபாயில இப்ப அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம நல்ல நேரம் இன்னைக்கு இந்த மீட்டிங் அவங்க வந்திருக்காங்க. அவர்களையும் நான் இந்த நேரத்தில் வணங்கி சுப்பிரமணியம் அவர்கள் மருமக அமைஞ்சா இப்படி அமையணும். ஒரு மருமக மகமாய் அமைஞ்சிருக்காங்க. ஏன்னா அவங்க அண்ணன் சுப்பிரமணியன் அண்ணன் வரல. நான் வீட்டுக்கு போய் பார்த்தேன். ஆட்சி வந்து அந்த அளவுக்கு மாமனார கவனிச்சு மாமா மாமன் அவங்க அவ்வளவு சொல்லி எடுத்து பேசி எடுத்து பேசி, ஏன்னா மாமா கொஞ்சம் சற்று மந்தமா இருக்கிறதுனால அவங்க தான் கொஞ்சம் ரொம்ப இப்பயும் அவங்க தொடர்ச்சி 5 நாளா என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நல்ல மருமகள் மீனாட்சி அவர்களை இந்த நேரத்தில் நான் வணங்குகிறேன்.
உதவியாளராக பணியாற்றக்கூடிய அருமை தம்பி சின்னையா மன்றத்துடைய உறுப்பினர் அவர்கள் நமக்கு ஒரு 400 ரூபாய் மதிப்புள்ள புத்தகத்தை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
என்னை மனோரன் வாங்க. அதாவது எங்களுடைய எம்எஸ்சி ஃபேமிலியில வந்து 2 டாக்டர், ஒரு டாக்டர் தெரியும் என்னுடைய மகன், இன்னொரு டாக்டர் என் மருமக.
நான் அதாவது நம்ம ஃபேமிலியில 2 டாக்டர், அதுக்கு முன்னால என்னுடைய மாமா ஃபேமிலியில ஒரு டாக்டர். என்னுடைய மாமா மகன் சுப்பிரமணியன் அவருடைய அருமை மகள் மீனு ஓசூர்ல டாக்டரா இருக்காங்க. இந்த அருமையான நிகழ்விற்கு அவங்க நிறைய புத்தகங்கள் கொடுத்துருக்காங்க, எல்லாமே ஆங்கில புத்தகங்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி பாராட்டி அண்ணன் அவர்கள் கரங்களால் வழங்குகிறார்.
பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடென்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன். பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன். துணையாக கொண்டு நீ நடை போடு இன்று, துணையாக கொண்டு நீ நடை போடு, உருவாகும் நல்ல காலம் ஒன்று, உருவாகும் நல்ல ஒன்று. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. கிளி போல பேசு, இளங்குயில் போல பாடு, மலர் போல சிரித்து நீ குரல் போல வாழு. மனதோடு கோபம் நீ வளர்த்தாலும் பாவம், மெய்யான அன்பே தெய்வீகமாகும், மெய்யான அன்பே தெய்வீகமாகும். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
விழி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும்.
விழி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும்.
தவறான பேருக்கு நேர் வழி காட்ட வேண்டும்.
தவறான பேருக்கு நேர் வழி காட்ட வேண்டும்.
ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் மன்னர்.
ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் மன்னர்.
தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார். தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார். நல்ல பேரை வாங்க விளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
லா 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 லா.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. தவறு என்பது தவறு செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு என்பது தவறு செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி.